ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரீசெண்டாக ஒரு ட்ரிப்பு போயிருந்தோம். அங்கே வந்து ஒரு சூப்பரான ரொம்ப என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு ஒயிட் வாட்டர் ராஃப்டிங்குன்னு சொல்லுவாங்க. ரப்பர் போட்டில் நல்ல கரடு முரடாக இருக்கிற ஒரு ஆறில் நாம் ட்ராவல் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. ரொம்ப சந்தோஷமாக, ரொம்ப ஃபன்னாக, அட்வென்ச்சரஸாக இருந்தது. ரொம்ப த்ரில்லிங்காக இருந்தது. ஆனால் என்னன்னா, அந்த ஆற்றுல இருக்கிற தண்ணி ரொம்ப ஜில்லுன்னு இருந்தது. ப்ளஸ் வந்து நாம் பண்ண அட்வென்ச்சரில் நிறைய தண்ணி நம்ம முகத்து மேலே நம்ம ரொம்ப நனைஞ்சிட்டோம். அந்த அளவுக்கு தண்ணி நம்ம மேலே வந்து படும். ஸோ வீட்டுக்கு வந்த உடனே எங்கள் வீட்டுக்காரருக்கு நல்லா நெஞ்சு சளி பிடிச்சிச்சு. நான் யூஸ்வலாக என்ன பண்ணுவேன்னா, வீட்டில் யாருக்கு சளி பிடிச்சாலுமே என்கிட்ட ஒரு இந்த மாதிரி நாட்டு மருந்து பேஸ்கெட் இருக்குது. அதில் இந்த மாதிரி திரிஃபலாதி சூரணம், கடுக்காய் பொடி, அதிமதுரம், அப்புறம் மராட்டி மொக்கு, இந்த மாதிரி நிறைய ஐட்டம் வந்து எப்போ ஊருக்கு போனாலுமே நான் வாங்கி வந்து வச்சுப்பேன். ஏன் 3 வருஷத்துக்கு ஒரு தடவை, 4 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இந்தியாவுக்கு போகிறோம். ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணி நான் எல்லாத்தையும் வாங்கி எடுத்துகிட்டு வந்து வச்சுக்குவேன். என்ன பண்ணுவேன்னா, தண்ணியை அடுப்பில் வச்சு தண்ணி நல்லா கொதிக்கும்போது ஃபஸ்ட்டு சுக்கு போட்டு, அதுக்கப்புறம் அதுலேயே மிளகு, சுக்கு, மிளகு, திப்பிலி, இந்த 3 ஐட்டத்தையும் ஃபஸ்ட்டு போட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுருவேன். அதுக்கப்புறம் 4 பீஸ் மராட்டி மொக்கு போட்டுட்டு, இப்போ போட்டிருக்கிற ஐட்டம் எல்லாமே நல்லா சூடு கிளப்புற ஐட்டம்ன்றதுனால லைட்டாக அதை கூல் பண்ணுறதுக்காக கொஞ்சம் பனங்கல்கண்டும் போடுவேன். ப்ளஸ் குடிக்கும்போது நம்மளுக்கு ரொம்ப காரமாகவும் இல்லாமல் இருக்கும். அதனால் பனங்கல்கண்டு ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடணும். 5 நிமிஷம் கொதிச்சா போதும். சில பேர் மணிக்கணக்கில் கொதிக்க விடணும்னு சொல்லுவாங்க, தேவை கிடையாது. ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் எவ்வளோ உங்களுக்கு கிடைக்குமோ அவ்வளோ துளசியை வந்து அந்த கொதிக்கிற தண்ணியில், ஆல்ரெடி ஸ்டவ் ஆஃப் பண்ணியிருக்கு, அந்த கொதிக்க கொதிக்க இருக்கிற தண்ணியில் இந்த துளசியை போட்டு நல்லா அதை தண்ணியில் மூழ்கிற மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. துளசியில் நிறைய கிருமி நாசினி சக்தி இருக்குது. ஸோ துளசிக்கு அப்படி ஒரு பவர் இருக்குது. ஸோ நல்லா தண்ணியில் கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் துளசி ஊறினா துளசியோட மருத்துவ குணங்கள் எல்லாமே அந்த தண்ணியில் இறங்கிடும். துளசி மட்டும் இல்லை, துளசியோட நீங்கள் வெத்தலை இருந்துச்சுன்னா வெத்தலையும் அதில் போடலாம். வெத்தலைக்கும் அப்படி ஒரு பவர் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியோட கலரே ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் மாறிடுச்சு. ஸோ ஒரு 10 நிமிஷம் அது ஆறட்டும். 10 நிமிஷம் கழித்து நீங்கள் ஒரு கிளாஸில் வடிகட்டி இந்த டிகாஷனை, இந்த கஷாயத்தை நீங்கள் ஒரு நாளைக்கு 2 தடவை காலையிலையும் நைட்லேயும் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா 4-5 நாளில் உங்களோட நெஞ்சு சளி நல்லா கிளியர் ஆகிடும். இதை நான் வீடியோக்காக போடலை, இதை தான் நான் ஒரு 15 வருஷமாக ஃபாலோ பண்ணுறேங்க. அதை தான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பபாய்.